சீரற்ற வானிலையால் உயர்தர பரீட்சைக்கான பரீட்சார்த்திகள் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு செல்வதில் நெருக்கடிகள் ஏற்பட்டுள்ளன.
சேஃப்கார்ட் ஸ்மார்ட் கட்டி.
எனது குடும்பத்தின் ஸ்மார்ட் தெரிவு.
ஒரு சில பரீட்சை மண்டபங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. இதனை கவனத்தில் கொண்டு டிசம்பர் நான்காம் தேதி வரை உயர்தர பரீட்சைகளை ஒத்திவைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜாசுந்தர தெரிவித்தார்.
විසි හත් වෙනිදා සිට දෙසැම්බර් තුන් වෙනිදා දක්වා මේ විභාගය පැවැත්වෙන්නේ නැහැ.
இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து டிசம்பர் மூன்றாம் தேதி வரை பரீட்சைகள் இடம்பெறாது.
මේ විභාගය නැවත ආරම්භ වෙන්නේ දෙසැම්බර් හතර වෙනි බදාදා.
மீண்டும் டிசம்பர் நான்காம் தேதி புதன்கிழமையே பரீட்சை ஆரம்பமாகும்.
දින හයක් විභාගය පැවැත්වෙන්නේ නැහැ.
ஆறு நாட்களுக்கு பரீட்சை நடைபெறாது.
මේ වන විට නිකුත් කරලා තිබෙන කාලසටහනට අනුව දෙසැම්බර් හතර වෙනි බදාදා පැවැත්වීමට නියමිත විෂයන් තමයි එදිනට පැවැත්වීමට කටයුතු කරන්නේ.
வழங்கப்பட்டுள்ள நேர அட்டவணைக்கு அமைய டிசம்பர் நான்காம் தேதி நடைபெறும் பரீட்சைகள் தான் அன்றைய தினம் நடைபெறும். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்குரிய பாடம் டிசம்பர் இருபத்தோராம் தேதி சனிக்கிழமை நடைபெறும்.
අපි විෂයන් වශයෙන් කියන්නම්, එදා උදේ වරුවට නියමිත රසායන විද්‍යාව පළවෙනි පත්‍රය, තාක්ෂණ වේදී සඳහා විද්‍යාව පළවෙනි පත්‍රය, නාට්‍ය හා රංග කලා සිංහල දෙමළ ඉංග්‍රීසි කියන ඒ පළවෙනි පත්‍ර, සවස් වරුවේ දේශපාලන විද්‍යාව පළවෙනි පත්‍රය තමයි දෙසැම්බර් හතර වෙනි බදාදා පැවැත්වෙන්නේ.
நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்குரிய பாடம் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமையும், நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குரிய பாடம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமையும் இடம்பெறும். நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை நடைபெறவிருந்த பரீட்சை டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை இடம்பெறும்.
නොවැම්බර් විසිහත් වෙනි බදාදාට නියමිත විෂයන් දෙසැම්බර් විසිඑක් වෙනි සෙනසුරාදා පැවැත්වීමට කටයුතු කරනවා.
டிசம்பர் இரண்டாம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் முப்பதாம் தேதியும், டிசம்பர் மூன்றாம் தேதி நடைபெறவிருந்த பரீட்சை டிசம்பர் முப்பத்தோராம் தேதியும் நடைபெறும்.
නොවැම්බර් විසිඅට වෙනි බ්‍රහස්පතින්දාට නියමිත විෂයන් දෙසැම්බර් විසිතුන් වෙනි සඳුදාට පැවැත්වීමට කටයුතු කරනවා.
அது தொடர்பில் நாம் பல்வேறு வழிகளில் பிள்ளைகளை தெளிவுபடுத்த எதிர்பார்க்கின்றோம். அதே நேரம் நேர அட்டவணையை சகல பிள்ளைகளுக்கும் வழங்க எதிர்பார்க்கின்றோம்.
නොවැම්බර් විසිනව වෙනිදාට නියමිත විෂයන් දෙසැම්බර් විසිහත් වෙනි සිකුරාදා පැවැත්වෙනවා.
டிசம்பர் ஏழாம் தேதி பொது அறிவு பரீட்சை இடம்பெறவுள்ளது.
නොවැම්බර් තිස් වෙනි සෙනසුරාදා පැවැත්වීමට නියමිත විෂයන් දෙසැම්බර් විසිඅට වෙනි සෙනසුරාදා පැවැත්වීමට අවශ්‍ය පහසුකම ලබා දෙන්න ඉදිරියේදී කටයුතු කරනවා.
அதன் போது நேர அட்டவணை பிரதி சகல பரீட்சார்த்திகளுக்கும் வழங்கப்படும். இதேவேளை சட்டக்கல்லூரி நுழைவுப் பரீட்சை மற்றும் சிரேஷ்ட புள்ளி விபரவியலாளர்கள் மற்றும் புள்ளி விபரவியலாளர்களுக்கான பரீட்சையும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.